Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 14. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்தோம்னா, நம்ம வந்து தினமும் காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னா 120, 100, 140, 170, 80, 60. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பூண்டோட ரேட்டு பார்த்தோம்னா ஒரு கிலோ 180, 190. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு 210, அப்புறம் 190, 180. சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, have nice day. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை பண்ணி பாயிண்ட்ஸ் வந்து கொடுங்க.